அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல இக்கரைக்கு அக்கறை பச்சை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற அளவிற்கு விருச்சிக ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உண்மையில் செவ்வாய் கிரகத்தை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை. முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். செவ்வாய் தோஷம் என்றதும் நிறைய பேர் பயப்பட்டு விடுகிறார்கள். செவ்வாய் தோஷம் படாத பாடுபடுத்திவிடும் என்ற உணர்வே அதற்கு காரணமாக அமைகிறது. உண்மையில் செவ்வாயை நினைத்து பயப்பட வேண்டியதில்லை. முதலில் செவ்வாய் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். சப்த ரிஷிகளில் மொத்தம் ஏழு பேர். இந்த சப்த ரிஷிகளை பிரம்மா படைத்தார். இவர்கள் மரீஷி, புலஸ்தியர், அத்திரி, பிருகு, ஆக்ரீஷர், புலகர், வசிஷ்டர் ஆகியவர் ஆகியவர் ஆவர். இதில் வசிஷ்ட மகரிஷியின் புதல்வர் பரத்வாச முனிவர். பரத்வாஜ் முனிவர் ராம ராமகதையில் இடம்பெற்றவர். ராமபிரான் சீதாதேவியுடன் வனவாசம் சென்ற பதினாலு ஆண்டுகளில் கானகத்தில் அவரை வரவேற்று உபசரித்தவர் பரத்வாச முனிவர். இந்த பரத்வாச முனிவர் அவரிடம்தான் அடங்காத பசிக்கு அறுசுவை உணவளிக்கும் அமுத பசு காமதேனு இருந்தது. இவர் நர்மதை ஆற்றங்கரையில் ஆசிரமம் அமைத்து தவக்கோலம் பூண்டு தவம் இயற்றியவர். தான் கற்ற சகல சாஸ்திர வேதங்களையும் வில் வித்தை, அஸ்திர பிரயோகம் போன்ற கலைகளையும் அவரை தேடி வந்தவர்களை சீடர்களாக கொண்டு கற்றுக் கொடுத்து வந்தார். ஒரு நாள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பது மணிக்கு காலை கடன் முடித்து நீராட நர்மதை ஆற்றுக்கு சென்றார் பரத்வாஜ முனிவர். அங்கே அந்த வேளையில் அழகு மிகுந்த தேவலோக கன்னிகை நீராடி கொண்டிருப்பதை கண்டார் பரத்வாஜர். கண்கள் வழியே காதல் தலைக்கேற ஐம்புலன்களும் ஆன்மாக்கு அடங்காமல் போனது. அந்த பெண்ணை அடைய விரும்பி அவள் சம்மதம் கேட்டார். அவளும் இணங்கினாள். ரிஷிபிண்டம் இரவு தங்காது என்பார்கள். எனவே உடனே அந்த தேவ கன்னிகைக்கு அழகிய சிவந்த ஆண் குழந்தை பிறந்தது. அவளோ தேவ கன்னிகை. கையில் குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியாது.
இவரோ ரிஷி மகான், குழந்தையுடன் ஆசிரமமும் செல்ல முடியாது. இருவருமே விளைவுக்கு பின்னே விபரீதத்தை உணர்ந்தனர். இருவரும் நதிக்கரையில் குழந்தையை விட்டுவிட்டு கனத்த மனத்துடன் தங்களுடைய இருப்பிடம் சென்றனர். இந்த குழந்தையை பார்த்த பூமாதேவி பூ உலக அன்னை மனமிறங்கி குழந்தையை தன்னுடன் எடுத்துச் சென்றாள். அந்த குழந்தையை ஐந்து வயது வரை சீராட்டி வளர்த்தாள். அந்த குழந்தையே நம் செவ்வாய் பகவான். பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிக்காரகன் என்ற பெயரும் உண்டு. வயது ஐந்து ஆனதும் பூமிக்காரகன் தம் தந்தை யார் என பூமாதேவியிடம் கேட்டார். பூமாதேவியும் அவனின் கதையை கூறி குழந்தையை அழைத்துச் சென்று அவருடைய தந்தையான பரத்வாச முனிவரிடம் ஒப்படைத்தாள் பூமாதேவி. பரத்வாசரும் தன் மகனை மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார். தந்தையாக இருந்து பரிவுடன் வளர்த்தார். ஆசானாக இருந்து வித்தைகள் பல கற்றுக் கொடுத்தார். செவ்வாய் பகவானும் நாள்தோறும் கல்வி பயிற்சி, வில்வித்தை, போர் பயிற்சி என வீர கலை பலவும் கற்று வீராதி வீரனாக விளங்கினார். ஆகவே அவர் வீரபத்ரர் எனவும் அழைப்பதுண்டு. தாயினுடைய மடியில் பாசத்துடன் வளராத செவ்வாய் பகவானுக்கு குடும்பம், தாய், மனைவி, இல்லற உறவு என இவை எல்லாமே பிடிக்காமல் போயிற்று. எனவேதான் ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பம், தாய், இல்லறம், மனைவி ஆகிய உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் நின்றாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்துக்கு பாதிப்பு உண்டு என கூறுகிறார்கள். இதுவே செவ்வாய் தோஷம் என வழங்கப்படுகிறது. செவ்வாய் எந்த ஜாதகத்திலும் லக்னம் என்று குறிப்பிட்ட முதல் வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, பனிரெண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் நின்றால் அது செவ்வாய் தோஷம் எனப்படும். இதேபோல் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இரண்டு, நான்கு, ஏழு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் நிற்பது செவ்வாய் தோஷம் எனப்படும். சில ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் சிறிதளவே இருக்கும். அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் உபவாசம் இருப்பதும், கோவிலுக்கு சென்று செவ்வாய் தோறும் தீபமேற்றி வருவதும், செவ்வாய்க்கிழமை ஒன்றில் கங்கை நதியில் நீராடுவதும், பவளம் மோதிரம் அணிவதும் சிறந்த பரிகாரங்களாக அமைகின்றன. அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியல் கூறும்படி கூற்றின்படி நவ கிரகங்களில் செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி ஆவார். அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்று பொருள். இந்து தொன்மைவியலின்படி இவர் ஒரு போரின் கடவுளும் பிரம்மச்சாரியும் ஆவார். இவர் பூமாதேவியினுடைய மகனாக கருதப்படுகிறார். ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரர்களாக விளங்குகிறார்.
ராசிகளை பொறுத்தவரை எந்தெந்த இடங்களில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்க்கும்போது, லக்ன அமர்வில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாகவே கோப சுவாபம் அதிகமாக இருக்கும். முன் யோசனை இல்லாமல் கோபம் வரும். சில விபத்துக்களால் காயம் உண்டாகும். நோய்கள் துரத்தி கொண்டே வரும். வன்மை எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருந்தால் செல்வ பாக்கியம் மந்தமாக இருக்கும். கல்வி செல்வம் குறையும். தவறான சகவாசம் உண்டாகும். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் வாழ்க்கைக்கு தேவையான கல்வியும் செல்வமும் சரியாக அமையாது. தவறான செயல்களினால் கிடைக்கும் செல்வம் உங்களிடம் நிலைத்து நிற்காது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நின்றால் வளங்களை அள்ளி கொடுக்கும் வீடு இது. சாதனையாளர்களாக மாற்றும். பணமழை பொழியும். செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது. ஆயுள் அதிகமாகவும் மற்றவர்களுக்கு செய்வதில் அக்கறை இருக்காது. நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இருக்காது. அப்படி இருந்தாலும் அது மற்ற கிரகங்களுடைய பார்வையால் நிகழும். பெண்களுடைய மேல் அதிக நாட்டம் இருக்கும். உங்களுக்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் பொருளாதாரம், சொத்து போன்றவற்றில் வறுமை தாண்டவமாடும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பார்கள். மன கஷ்டம் கடல் போல் இருக்கும். மனிதனுக்காக நல்ல நடத்தைகளை இழக்க வேண்டியிருக்கும். தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும். செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருந்தால் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்களை கண்டு எதிரிகள் நடுங்குவார்கள். பயம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாது. பெண்களின் மீது ஆசை அதிகமாக இருக்கும். அவர்களை பற்றிய உங்களுடைய சிந்தனை இருக்கும். புதன் செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் செய்யும் காரியங்கள் நியாய தர்மம் இருக்காது. சில நேரங்களில் பல நல்ல கிரகங்களுடைய பார்வையால் இந்த செயல் மாற்றம் அடையும். கணவன் மனைவி பிரச்சனை, நோய் பிரச்சனை, செல்லும் இடமெல்லாம் சண்டை என பிரச்சனைகள் புடைசூழ இருக்கும். செவ்வாய் ஏழாம் எட்டாம் வீட்டில் இருந்தால் உள்ளம் சொல்வதை உடல் கேட்காது, உடல் சொல்வதை உள்ளம் கேட்காது. கஷ்டப்பட்டு போராடி சொத்துக்கள் வாங்க வேண்டியிருக்கும். நியாய தர்மத்திற்கு வேலை இல்லாமல் இருக்கும். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் பெற்றோர்கள் மீது பற்று இருக்காது. பாசத்தை பற்றி கூறவே தேவையில்லை. சுத்தமாக இருக்காது. அதிரடியான எண்ணம் கொண்ட ஆடவனாக ஆளாக இருப்பார்கள். அதே போல் செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருந்தால் செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்தால் நன்மைகளுக்கு பஞ்சம் இருக்காது. கூடவே குரு பகவானும் சேர்ந்து விட்டால் செல்வ செழிப்பில் குறை இருக்காது. புத் செவ்வாய் பதினொன்றாம் இட வீட்டில் இருந்தால் திடீரென நற்செய்திகள் உங்களை தேடி வரும். லாபம் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். சிம்மம், கடகம் போன்ற ராசிகளுக்கு பதினோராவது இடத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் உடல் நலத்தில் குறைபாடு ஏற்படும். பயணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தி மன உளைச்சலை உண்டாக்கும். அவ்வப்போது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட செவ்வாய் பகவான் கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து ஏகப்பட்ட இன்னல்களை ஏற்படுத்தி வந்தாரு. தற்போது சனி பகவானை விட்டு விலகிய செவ்வாய் மீன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ராகுவோடு இணைகிறாரு. இந்த இணைவு விருச்சகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு ஐந்தாம் வீட்டில் நிகழுதுங்க. ஐந்தாம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கை பெரிய இழப்புகள் மற்றும் கருச்சிதைவுகளை கொண்டு வரலாங்க. ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க விரும்புபவராக இருந்தால் அது உங்களுடைய ஆற்றலையும் நம்பிக்கையும் அதிகரிக்குங்க. இருப்பினும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஏனெனில் இது உங்களை நேர்மை அற்றவராகவும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் குறைவாகவும் இருக்கலாங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் நண்பர்களிடமிருந்து உங்களை தூரமாக உணரச் செய்யலாங்க. இந்த இணைப்பு தந்திரம் மற்றும் நீங்கள் செய்யாத காரியங்களுக்கு கடன் கோருவதற்கு வழிவகுக்குங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவின் காரணமாக விருச்சக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சனியோடு இணைந்திருக்கிறாருங்க. சுக்கிரன் அமைப்பினாலும் ராசிநாதன் அமைப்பினாலும் குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி உறவுகள் சுமமாகவே இருக்குங்க. இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளும் போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உணர்த்துதுங்க. சிலருக்கு உத்தியோக மாற்றமும் இடமாற்றமும் உண்டுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. எந்த விஷயத்திலும் நீங்கள் நேரடியாக கவனம் செலுத்தினால் ஒழிய சில இடர்பாடுகளை எதிர்கொண்டே ஆக வேண்டியிருக்குங்க. கலைத்துறையினர் மிகவும் முயற்சி செய்து கொண்டு வாய்ப்பை பெற வேண்டியிருக்குங்க. சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பதினொன்னில் உள்ள கேது வெற்றி வாய்ப்புகளை தருவார் என்பதால நீங்கள் சற்று அமைதியாக இருக்கலாங்க. அதே போல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தாயார் உடல்நிலையில் கவனம் தேவைங்க. முன்கோபம் மற்றும் அவசரப்பட்டு ஆராயாமல் பேசுவது போன்றவை உங்களுக்கு பாதிப்பை தரலாங்க. தேவையில்லாத பொலி பழி சொல்லை ஏற்க நேரலாங்க. பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளதால் சிக்கனம் மிக மிக அவசியங்க. சேமிப்பு முக்கியங்க. சூரியனும் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கவலைகள் அதிகரிக்குங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய எந்த கஷ்டமும் விலகுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்க. சங்கடங்கள் தீரும், எண்ணற்ற முன்னேற்றங்களும் நடைபெறும்.